இது thagavalthuli. நச்சுன்னு நாலு ஜோக்கு. சூதாட்டத்துக்கெல்லாம் போகக்கூடாது தம்பி. இன்னைக்கு ஜெயிப்ப, நாளைக்கு தோத்துருவ. அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போலாமா தாத்தா? உங்க அம்மா சுயநினைவு இல்லாம இருந்தப்ப ரேங்க் ஷீட்ல கையெழுத்து வாங்கிட்டியா என்ன? இல்லப்பா, டிவி சீரியல் பார்த்துட்டு இருந்தப்ப ரேங்க் ஷீட்டை நீட்டி கையெழுத்து வாங்கிட்டேன். That's all. நாடி துடிப்பெல்லாம் சீரா இருக்குதே, உங்களுக்கு என்ன வியாதினே பிடிபடலையே. ஐயோ டாக்டர், முதல்ல உங்க கண்ணாடியை எடுத்து மாட்டுங்க. நீங்க பிடிச்சு பார்த்துட்டு இருக்கிறது உங்க கையத்தான்.